எல்லாருக்குமே நீங்கள் வணக்கம் என்னது புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறது பெரிய மகிழ்ச்சி என்ன வீடியோன்ற சப்ஜெக்ட் இந்த இப்போ நீங்கள் கடந்த நாட்களில் நேற்று பார்த்து நேற்று தான் நான் பார்த்தனா நியூலங்கா ஃபேஸ்புக்கில் நியூஸ் இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தனா ஒரு டாக்டர் ஆள் அதாவது சாகச்சேரி டாக்டர் ஆள் அவர் தானே ஒரு செல்ஃப் ரெக்கார்ட் எடுத்து வீடியோ எடுத்து கொண்டு இது பண்ணியிருந்தார் பப்ளிஷ் பண்ணியிருந்தார் அதை நியூ லங்கா போஸ்ட் பண்ணியிருந்துச்சு அந்த வீடியோ நான் ஃபுல்லாக பார்த்தேன் அது பார்த்த பிறகு தான் தெரியுது இவ்வளவு கவலைக்கிடமான ஒரு இடத்தை சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இயங்கி கொண்டிருக்குன்றதை அதுக்கு தான் அதை விளங்கிச்சு அவர் அவ்வளோ விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும் சரி அதுக்கு பெரிய ஒரு நன்றி ரெண்டாவது இந்த காலகட்டத்தில் ஒரு டாக்டராக இருந்து கொண்டு சக டாக்டர்மார்களுக்கு மத்தியில் அதாவது வந்தால் ஒரு பெரிய ஒரு இது வைத்தியம்ன்றது பெரிய ஒரு நெல்வர் அப்போ அதுக்குள்ளே இருந்த ஒரு உண்மையான விஷயத்தை வெளியில் கொண்டு வரணும் என்று நினைக்கிறதும் இல்லை நான் நேர்மையாக கடமையை இப்படித்தான் செய்வேன்ட்டு சொல்கிறதுக்கும் ஒரு ஒரு தனி துணிச்சல் ஒன்று வேணும் அது அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களோ தெரியல நான் அந்த வீடியோ கிளிப்பை நான் ஆட் பண்ணுறேன் நீங்கள் பாருங்கள் அதை பேர் வந்து அர்ச்சனா ராமநாதன் டாக்டர் சரியா அவர் சரியான முறையில் கல்வி பெற்று அந்த அந்த கல்வி பெற்றன சரியான தகுதியோடு தான் இந்த பணியில் அந்த இடத்துல அந்த அந்த சீட்டில் தான் திருப்ப திருப்பத்திற்கு உறுதியாக சொல்லியிருந்தார் அந்த சாவஜரி ஹாஸ்பிட்டலில் இப்போ ஏனைய வசதிகள் தியேட்டர் வசதி இல்லை குழந்தை பெற்று கொள்ற விஷயங்கள் இப்படியான நிறைய விஷயங்களை இதுவரை காலமும் இல்லாமல் இருந்த விஷயங்களை திருப்பி கொண்டு வரணுமென்று நினைச்சாலும் அதுக்கு தடை ஏற்படுத்த வேண்டும் தான் அதை இதுவரை காலம் இயங்கிக் கொண்டு இருக்க அதாவது வந்து இயங்காமல் இருந்த ஒரு தான் ஒவ்வொரு மணி அந்த விஷயத்தை சரி பண்ண வேண்டும் நிறைய விஷயங்களை சொல்லிங்க நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை சரியாக பாருங்கள் ஒரு காரங்கள் நம்பி மறுபடியும் வச்சு பாருங்கள் சரியா குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் பேஸ் ஹோசேரி மெடிக்கல் சுப்ரீண்டன் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் ஹாஸ்பிட்டலாக இருந்துக்கிறேன் நான் உரிடம் போயில நான் இது தமிழில் சொல்றேன் முதலோடு வீடியோவில் போட நான் இங்கிலீஷில் நான் தமிழில் சொல்றேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஜாழ்ப்பாணத்தில் வந்து வரக்கூடாது சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவ அப்படி இருக்க தக்கனா தேங்க்யூ சோ மச் பாலித மைபால சார் மைபால சார் வந்து விஷயத்தை விளங்கினா பிறகு ஹோன்ரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணினவர் வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கு இதுல ஒரு விஷயம் கூட உங்களுக்கு விளங்கணும் ஒரு ஆள் பதவி ஒரு இடத்த வந்து சேர்றதுக்கு அதாவது ஒன்று இந்த இடத்துக்கு இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்குன்றதை மாற்றுறதுக்கே இவ்வளோ பெரிய சதிகள் நடக்குதுண்டா அது இந்த அது வைத்தியசாலையில் நடக்குதுண்டா அது மொத்தமாக இந்த பிரச்சனையும் வந்து மக்களோட தலையில் தான் போய் சேரும் அதாவது வந்து எல்லாருமே காசு கொடுத்து வைத்தியம் செய்யக்கூடிய நிலையில் இல்லை அது உண்மை கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் எல்லாருமே இப்போ காசு செலவழிச்சு தான் இந்த வைத்தியம் செய்யலாம்ன்றது இல்லை ஒரு எமேஜென்சியாக ஒரு இடத்துக்கு நக்கெண்டு போய் அங்கே இல்லைன்னு சொல்லி நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிற கிட்ட அந்த அந்த ஒரு டைமுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடக்கலாம் நிறைய இழப்புகள் நடக்கலாம் அப்ப சரியானால் சரியான நடந்து போயிருப்போணும் இப்போ யாரு எல்லாரையும் கூட சொல்றது இப்போ இப்ப சொல்றதே அவர் குறிப்பிட்டு தான் சொல்லலாம் ஒரு சிற ஒரு ரெண்டு பேரா ஒரு ரெண்டு செயற்பாடால் தான் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் கேடு பேர் கேடு சரி சரியா கூடாமல் செய்யலை எல்லாம் நல்லது தான் செய்யிருக்கிறேன் சின்ன ஸ்போட்டை மாத்திருக்கிறேன் அதே நேரம் ஏனி பில்டிங்கை பதினாலு வருஷம் இருந்த ஏனி பில்டிங்கை ஜஸ்ட் த்ரீ டேஸில் மாத்திருக்கிறேன் அதை விட இந்த ஓன் ரிஸ்க்ல தான் நான் மாத்தினா நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன் நான் கொம்யூனிட்டி மெடிசன் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளா வீட்டையும் போகாம நான் இருக்கிறேன் நான் எனக்கு இடம் இல்லை ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிடுறேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் வேறு ஒன்றுமே இல்ல அந்த குவார்டர்ஸ்ல டாய்லெட் பிளஷ் பண்றது கூட தண்ணி போகாது பாலியால் அள்ளி ஊத்தி தான் நான் இப்போ இருபதுனால ஹாஸ்பிட்டல் தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையால் தலைவர் பிடிக்கல ஹாஸ்பிட்டல்ல திறக்கக்கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது தின நோக்க்ச புள்ள போடக்கூடாது சொல்லி ஒரு கொஞ்ச பேர் வந்து தங்குற பாட்டின் எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குன்னு தெரியும் அதுப்ப எல்லா துறைகளிலயும் எல்லா பிரச்சனைகளையும் இருக்கு ஆனால் இந்த வைத்தியசாலைன்றது வந்து ஒட்டுமொத்த ஒரு சொல்ற சாகஜரின்றது இந்த அதை சுத்தி இருக்கிற மொத்த சமூகத்தையும் ஒரு உயிர் நாடி இப்போ அதை அதால வர தெளிவாக சொல்றேன் வந்து இதெல்லாம் அரசியல் பிரச்சனை இல்லை இதெல்லாம் வந்து ஸோ அங்கே இருக்கிறாங்கள பிரச்சனை அதாவது வந்து அரசியல் அங்கே இருக்கிற நிலவரத்தை கேட்டு தான் அரசியல் நடக்கிறது அப்போ அரசியலால் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல் அப்படி மாறுறது இல்லையாண்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பெயிண்ட் அடிக்கிற காசை கூட எதிர்கால நடந்த காலங்களில் அதை போட்டு வந்து சொல்லி அவர் சொல்கிறார் இப்போ நேவி ட கேட்டுருக்கு ஆர்மியிட்ட அவங்க சொல்கிறாங்க தாங்க அடிச்சு கொடுத்துட்டு போவோம் நீங்கள் அதுக்குரிய பில் பேமெண்ட்டை போட்டு அதை எடுத்துக்கொள்வீங்க அதெல்லாம் நம்மளுக்கு சரி பெறாது லெட்டர் எடுக்கணும் அது ஒன்று மனு சொன்னு சொல்கிறார் நீங்க நீங்கள் எவ்வளோ ஒரு கவலைக்கிடமான விஷயம் மட்டும் யோசிக்க அவர் அங்கே இருக்கிறதே ஒரு கவலைக்கிடமான விஷயம் வேண்டாம் அவர் இருக்கிற சூழல் சாப்பாடு கிச்சன் பாத்ரூம் படுக்க வசதி இருந்தும் அவர் திறமையான விஷயங்களை வெளியில் கொண்டு வரணும் அதாவது வந்து இந்த சமூகத்துக்கு நல்லா செய்யணுன்றதில் அவர் எவ்வளோ குறியாக இருக்கிறார் பாருங்க எங்கள்ட்ட எங்கள்ட்ட தமிழ் இனத்துக்கு அப்படின் இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம்ஓண்டு புல்லுரிவியல் அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரைன் வாஷ் பண்ணி ஒவ்வொரு டாக்டர்ஸ் நான் போய் கதை கேட்கும் அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம பட்புறுதி தான் எங்களோட கடிதம் வேணும் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கர் டாக்டர் அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப இங்கே நாங்க என்ன செய்ய கூட தியேட்டர் ஓபன் இருக்கிற கூடாது எல்லாத்தையும் கோல ஆள் பணம் டிரான்ஸ்பர் பண்ணணும் அவை வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாவச்சேரி ஹாஸ்டல் இப்படியே இருக்கணும் சாச்சரி ஹாஸ்டல்ல அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்க எடுத்துக்கணும் போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாகச்சரி ஹோஸ்டல இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணியில ஒரு அம்மா இங்கே மண்ட உடஞ்சி அனுப்புறது இந்த நல்லா சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் மட்டும் தான் இங்க ஹாஸ்பிட்டல் மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆகல் அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு விதமான டாக்டர்ஸும் வந்து மன ஓர்மமா இங்க வேலை ஆக ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கேன் நாங்கள் இப்போ இருந்து சொல்கிறோம் இல்லை ஒரு விஷயத்தை உண்மையாக உள்ள சொல்ல வேணும் மண்ட உடஞ்சு போனாலே அதாவது பெரிய சமூகத்தை தாங்கினா அந்த ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல் மண்ட உடஞ்சு போனாலே யார் நிலைமை நிலைமே ஒரு ஆள் பிரசவம் பெற்றுக்கொள்ளையில அந்த ஹாஸ்பிட்டலில் அப்போ நமக்கு இப்போ வெளியில் இருந்த பாக்கி நிறைய விஷயம் இல்லை டாக்டர் இல்லை அது இல்லை இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு போனாலும் டாக்டர் இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறது நம்ம அது எங்களுக்கு அது இந்த உள் உள் உள்ளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தெரியாதாலும் மக்கள் கேட்டுக்கேட்டுக் கொண்டு விலத்தி கொண்டு போகிறது பட் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றது எல்லா மக்களையும் நீங்கள் சிந்திச்சு கொள்ளணும் நீங்கள் இப்போ வேறு எவ்வளோ ஆதரவு மக்கள் கொடுக்கணுன்றதையும் இந்த வீடியோ மூலம் கொள்ளணும் சரி அப்பண்டையை கேட்டு நாளைக்கு விட்டுட்டு போனால் எதிர்காலத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் ஏதாவது கிட்டத்தட்ட இந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாமலே சாதாரணமாக ஒரு கோப்பை மறந்துடுத்து வர ஒரு காய்ச்சலுக்கு மருந்து எடுக்கிற கட்டத்தில் மற்ற விஷயம் இல்லாதுமே நாங்கள் யார் பண்ணால் போகணும் பண்ணலாம் அது வடிவாக சொல்கிறேன் மோடர்ன் நியூ மெடிக்கேரில் வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணினா நம்ம அவைக்கு இங்கே வர பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்கே மருந்து சரியில்லை அதால் இங்கே என்ன செய்யணும் ட்ரக்ஸ் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அங்க இருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் ஹாஸ்பிட்டல் திருத்த பாருங்க பார்த்துட்டு அரசியல் வாரியல் அவ எங்கண்ட கதையை கேட்டுத்தான் கேட்டு நம்பி செய்கிறேன் சரிதானே இப்போ இவ என்ன செய்யிருக்கணும் சொன்னால் அங்கே ஓடி இங்க ஓடி எங்கட கவர்னர் அம்மாட்ட ஓடி எல்லாத்தையும் ஓடினா என்னுடைய கடிதம் வந்து ஹோன்ரபிள் மாய பாலித மாயிபால சார் செக்ரட்டரி எனக்கு அப்போ சொல்லாம நான் வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் ராஜீவ் என்று சொல்லி கொமெடி மெடிசின் முடிச்சு போட்டுக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளாங்கணும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்னு ரெண்டு நான் சரிதானே நான் அண்ணா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாவா இருக்கலாம் டாக்டர் குமாரா இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ரஜீவ்ன்றவர் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிபிகேஷன் இல்லையானு சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து சமன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கே விஸ்வரன் அவரும் ஒரு மீன் தமிழ சொல்றேன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு ஒரு பனிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா கொடுக்கிறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போணம் காண்டி ஒரு அரசியல் பாகடக்காயலா தான் எங்கட கேதீசரன் ஐயாக்கள் இது விளங்காம இவையன்சி விளங்காம எங்கட் சில பொலிட்டீசியன்ஸும் வந்து இவ சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் பண்ற கவர்மெண்ட் ஆபீஸ்ல கேர்ஸ்ல இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸை கொடுக்கணும் நாங்கள் பிள விட்டுட்டு எங்கள்ட ஊழல்கள் எங்களுடைய பொம்பிளைய சம்பந்தமான பிரச்சினையால் நாங்கள் மரணச்சடங்கு செய்யணும் என்று சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு வென்றது அதை விட சாகச்சேரியில இருந்து தெல்லிப்பழைக்கு அதை மாற்றி அமைக்கிறது சாரி தெல்லிப்பலைக்குள்ள ஜாழ்ப்பாண போதனா வித்தியாசிக்கு செத்த ஒரு ஆளு அங்கா அப்ப போஸ்ட்மார்டம் வச்சு ஐஸ் பட்டிங்க வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலே நடந்திருக்கு அதை விட என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நே வீட்டை நான் இந்த ஹாஸ்பிட்டல் பெயிண்ட் அடியும் சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்கிறான் இதுவகாரணம் காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதால கடிதம் தாங்க அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காத எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பெயிண்ட் அடிங்க சொல்லு அவையும் இருக்கணும் நான் அந்த ஹாஸ்பிடல்ல திருத்தி போடுவேன் நான் இந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணிடுவேன் ரெண்டு நாள் இதை மேக்சிமம் ட்ரை பண்ணினோம் வேற முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால இல்லாம போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணி இருந்தான் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான் சிசேரியன் செய்வம் சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் மேர் பேராதனையில் இருக்கிற டாக்டர்ஸ் மேர் யாழ்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வம் கருத்தை கால்ல விழுந்து கேட்டு சேர்மார ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரு இவ பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண கூடா அந்த ஜிஎம்ஓ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓ வந்து டாக்டர் சமீர் ஜிஎம்ஓய டாக்டர் சில்லையா பிரணவன் சில்லையா அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிராக ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து கொண்டு நான் ஆறாவது என் மோசுக்கு பேசினான் எனக்கு இருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வந்து ஆபீஸ்ல வச்சுட்டு நான் பேசணுக்கு வந்து செட்டியாக ஆமாண்டு என்னண்டா நான் அதை விறக்க முன்னமே இந்த செட்டி இதுல தான் இருக்குது நான் இதை மாத்தவும் இல்ல புதுசா எடுக்கவும் இல்ல வேற ஆறு சொல்லி இருக்கணும் என்னென்றால் ஜ்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்க திறக்கிறது இப்ப நான் திறந்து இருக்கிறேன் இதுவரைக்கும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டு இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் இதுல செய்து எல்லாம் தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டலாமு சொல்லிடணும் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்ட பேக் தெரிஞ்சிருக்கோம் வேணும்னு சொல்லி செய்யலாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கீங்க அதுக்கு நானா பாலி பேஷனுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேஜிசரன் ஐயா உதுல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசிய நிப்பாட்டு பட்டு பிரியாபலின் போன்ற டிரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்ட ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து உழைச்ச உடைச்ச காசிலே எனக்கு தெரியிலே நீங்கள் அறுபது வயசு ரிட்டேவனும் இல்ல நீங்கள் உந்த காச உந்த பாவத்தை எத்தனை ஜென்ரேஷன் போனாலும் அழிக்கலாது எந்த மனச்சாட்சிக்கு நான் புலாமிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் ஒரு ஆள் எனக்கு எங்க போயும் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலாம் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்னை என்ன அனுப்பினா எங்க அனுப்பி பேரதினையா வேலை தினான் கோல் பண்ணி கேளு வராது ராமநாதன் அட்டு நான் சொல்லி என்மோ பிளானிங் பேரில் இருந்தவராண்டு ஆக்கள் கேளுக்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாட்சியில் வேலை எழுதினான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியாட்டுக்காக எழுதினான் இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இரு கேட்க கூட புறக்கிற கைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று கேஎஸ்கேயோ ஏதோன்னு சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடியந்து பார்த்து ஷோர்ட்ஸ் ஓட ஓடியந்து பார்த்து அந்த பிள்ளையை ரீசசிடேட் பண்ணி யார் பண்ண நினைப்பி அந்த பிள்ளைக்கு நான் இப்ப ஆறு வயசோ எட்டு வயசு நான் இங்கே இருபத்தி நாலு மத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்திருக்கேன் மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனா செத்தாலும் பொடியை ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனரவு கிஞ்சாலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி போட்டுதான் போனான் மனக்கவலையோட எழுதுற நீங்க என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிலா இருந்தாலும் டாக்டர் ரஜீவ இந்த குழந்தை மணி நாளில் நான் இப்பவும் கதையில தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் பாலிதம் அய்பால சரோ கொன்றபுள் சுனில் டிஆிசரோ கொன்றபுள் பணாபிரிய சாரோ எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களுடைய புன்னுரிவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டேன் நான்

சாரண எனக்கு கூட இந்த வீடியோ பார்க்க அவ்வளோத்துக்கு ஒரு என்ன என்னடா இப்படி நடக்குது என்ற அளவுக்கு இருக்காப்பா ஒரு வைத்தியத்தில் எந்த அளவுக்கு பிரச்சனை பெறவழிக்கிட்டு அடுத்தது எல்லாத்தவையும் இன்றைக்கி இளமையாக இருக்கிற இல்லை இதே இளமையாக இருக்கிற நீங்களும் உங்களுக்கு எதிர்காலத்தில் இதே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவகோ ஏற்படும் அப்போ ஒரு இப்போ நீங்கள் நம்பி அந்த ஒரு தனியார் ஆள் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ இல்லை நீங்கள் எல்லா நேரத்தில் ஒரு ஆளுக்கு எதாவது நடந்து அங்கே போய் அங்கே இருந்து அந்த போன மட்டும் இல்லாமல் வந்தால் நடக்கிற பிரச்சனைகள் எழுதுகள் பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்குன்றது ஒரு நாங்கள் வழியாக்கள் கதைச்சோ அரசியல்வாதி கதைச்சோ எதுவும் இல்லை அதாவது அங்கே இருக்கிற ஒரு டாக்டர் கதைக்கிறார் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது அப்போ இந்த சமுதாயம் யோசிங்க இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சப்போர்ட் பண்ணுங்க அதாவது வந்து எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணலாமோ அந்த விதத்தில் எல்லாருமே பண்ணுங்க எனக்கு என்ன சொல்கிறதுன்றே தெரியல இதுக்கு என்ன செய்கிற இப்போ சாதாரண மக்களாக இருந்து கொண்டு நம்ம என்ன செய்கிறன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது இது எங்களோட அரசியல் எங்களோட இது வேண்ட அதிகாரிகள் அதாவது வந்து இந்த துறையில் இருக்கிற அதிகாரிகள் நான் இப்போ இது சொல்லி கிறகு இவரு என்னென்னா இந்த துறையில் இருக்கிற அதிகாரிகள்ல நல்லாளர் ஆள் இருந்தபடியா இவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் அப்போ அதே மாதிரி இருக்கிற அதிகாரிகளை கொண்டு இந்த துறையை இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் நல்ல லேலாக கொண்டு செல்லணும் எல்லா மக்களுக்கும் நல்ல மருத்துவம் கிடைக்கணும் மருத்துவம் கிடைக்காத நாடு மருத்துவம் கிடைக்கலன்னு காத்தி கொண்டிருக்கும் நல்ல மருத்துவம் இருக்கிற ஒரு நாட்டை அது சரியாக மருத்துவத்தை பயன்படுத்தி மக்களை சந்தோஷமாக வச்சுருக்கிறதுக்கு பிரச்சனையாக கிடையாது கஷ்டமான ஒரு சாதாரண மக்கள் வந்து இங்கே வந்து உள்ளலாம் தானே இப்போ அதையே புரிஞ்சுக்கொள்ளுறாங்கன்னு இல்லை இல்லை நீங்கள் இங்கே தான் எல்லோரும் பெறவும் மைண்ட் செட் நினைக்கிறாங்களோ இந்த வழக்கு கொண்டு தெரியலை இது இதுக்குரிய நல்ல தீர்வு கிடைக்கும் இந்த வீடியோக்கு பிறகு இது சரியாக இயங்குமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது நடந்தால் சந்தோஷம் சரியா என்னொரு வீடியோவில் வந்து நாங்கள் சந்திக்கிறோம் எல்லாருக்கும் பார்ப்பேன் நன்றி